சீதாரானந்தன் முகத்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகமாந்த பாகன்
இவர்
ஆதாரமாகிய தாமர கேசவன் ஆதாரமாகிய தாமர கேசவன் அம்மா கற்கர சம்மாரம் செய்தவன் எல்லுக்குள்ள பழங்கில் இருந்தவராம் என் கழுத்தில் ஓங்கிய எல்லுக்குள்ள பழங்கில் இருந்தவராம் என் கழுத்தில் ஓங்கி எல்லுக்குள்ள பழங்கில் இருந்தவர் எல்லுக்குள் என்ன பழக்கில் இருந்தவர் அகமான பொருளாகிய நின்றவர் குண்டை அடித்து குடைய பிடித்தவராம் கோபால கண்ணன் குண்டை அடித்து குடைய பிடித்தவராம் கோபால கண்ணன் குண்டை அடித்து குடைய பிடித்தவர் குண்டை அடித்து குடைய பிடித்தவர் கோபால காத்தவர்.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, திருமத்தளிச்சு வந்த கோவிந்தமே.
பொட்டை கோழி முட்டை போடு நாராயணா, என் பொண்டாட்டிய கேட்டு பாரு கோயிந்தம்மே.
நாராயணா
காளமாடு கண்ணு போடு நாராயணா, என் கணக்கு பிள்ளைய கேட்டு பாரு கோயிந்தம்மே. காளமாடு கண்ணு போடு நாராயணா, கணக்கு பிள்ளைய கேட்டு பாரு கோயிந்தம்மே.
நாராயணா
கணக்கு பிள்ளைய கேட்டு பாரு. கோயிந்தியா கோயிந்தியா, நீ எங்க நடக்கிறியோ?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா,
ஏன் கோயிந்தியா கோயிந்தியா,
எங்கதான் இருக்கிறாயோ கோவிந்தா கோவிந்தா.
ஏன் செருப்படி மலையானே கோயிந்தியா.
ஏய், திருப்பதி மலையானே கோவிந்தா கோவிந்தா.
உங்க வாயில நல்லதே வராதாடா.
ஏண்டா
உன் வாயில வடைய வச்சு ஐத்தோம், உன் வாயில வருது, அவன் எங்க வாயில வருது?
யாரு
உன் வாயில தெருப்பே போடு.
ஏடா? ஏன்னா செருப்படி மலையானே கோயிந்தியா கோயிந்தியா,
ஏ திருப்பதி மலையானே கோவிந்தா கோவிந்தா.
ஓல்டு மலையானே கோயிந்தியா,
ஏழு மலையானே கோவிந்தா கோவிந்தா.
சாணியோட மணல வாரணவா கோயிந்தியா கோயிந்தியா,
ஜானகி மணாளா கோவிந்தா கோவிந்தா.
என் பொச்சிக்கு மெச்சி வாரா கோயிந்தியா,
என் பக்திக்கு மெச்சி வாடா கோவிந்தா கோவிந்தா.
எனக்கு வாராதவனே இல்ல கோயிந்தா கோயிந்தா,
உனக்கு வந்துட்டே இருக்கணுமாடா கோவிந்தா.
எனக்கு தீராதவனே இல்ல கோயிந்தா கோயிந்தா.
உன் கடன் பூரா இந்த வருஷமும் தீரக்கூடாதா கோவிந்தா கோவிந்தா.
என்னால தேக்க முடியல தாங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிறேன்டா கோயிந்தா.
உங்க அப்பா கிட்ட உன் பொண்டாட்டி ஒரு ஏய் ஏய் அவன் பாரு கிளம்புறான்டா. உட்காரா சும்மாடா உட்காரா.
உக்கார்றா காதல ஓட்ட போட்டவன.
மழை வருது நினைச்சோம்.
மழை வருது சாக்கிறதுக்கு கிளம்ப பாக்குறான்டா.
டேய்,
எங்க சித்தப்பன் சரியா?
யார யாரப்பாடி முகத்திலே திருநாமணிந்து கரத்திலே சொம்ப எடுத்து அப்பன் பேரை அரையும் குறையுமாக கூறுகிறாயே, உனக்கு என்ன குறை, ஏன் இந்த விதி?
ஓ ஆமா, ரொம்ப தூக்கிக்கிட்டு ஆ நான் திருப்பதிக்கு நடப்பயணமா நடந்தே போயிட்டு இருக்கிறேன். நான் ஒரு பேரு நீ சேர்ல நல்லா தானே தூங்கிட்டு இருந்து போனது என்ன பிரச்சனை? ஏன் உன் ஆளு எங்கேயாவது அங்க தூங்கிட்டு இருக்குதா? ஒரு கேள்வி அப்படித்தான் அங்க என்ன கூப்பிட்டு கேக்குது முன்ன. நீ என்ன அண்ணாமலையை சேர்த்துக்கிட்டு இருக்கிற, நான் தானே சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அவரு
அவர் சேவனேன்னு உட்காந்து அவரே திட்டு விடுறான். ஏழு வேலைக்கு பிறந்த பையன்.
அவன் எப்படி நான் வீட்டுக்கு போறான், எனக்கு ஒரு கிலோ தனியா எடுத்து கொடுக்கணும் கூட கவர்ல வாங்கிட்டு போடுவான். அதுக்கு தான் தந்திரம் பண்ணிட்டு கிடக்குறான்.
நான் எங்க எழுப்பு கேட்டுருன்னு தான் அந்த பச்சை புடவை கட்டின பாட்டி படுத்துக்கிச்சு.
என்ன குரடா?
ஏங்க எங்க அப்பா அம்மாவுக்கு கல்யாணத்தை பண்ணி,
ஏய்
ஏய், உங்க அப்பா அம்மா உனக்கு
கல்யாணம் செய்து
பண்ணி
கல்யாணத்தை செய்து
ஐயோ கல்யாணம் செஞ்சு எனக்கு செஞ்சு இல்ல, எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் செஞ்சு
செஞ்சு
அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் செஞ்சு
இல்ல இல்ல செஞ்சு இல்ல
திருவண்ணாமலை.
வந்தவாசி.
திருவண்ணாமலை செஞ்சு திருவண்ணாமலை திருமணம் செய்து ஒன்னும் குறல.
கல்யாணம் செய்து அதுல என்ன குறை? ம்.
எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நாளா புள்ள இல்ல, ஏறாத மலை இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, குளிக்காத குளம் இல்லை, போகாத கோயில் இல்லை.
அடாடாடாடா. ஆஹா, அடா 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 அடா.
என்ன பண்றாங்க அப்பா அம்மாவுக்கு புள்ள இல்லை.
அதுக்கு பிறகு என்னதான் நடந்துச்சு?
குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போய் முட்டி முட்டி பார்த்தோம், ஒன்னும் வேலைக்கு ஆகல.
ஆ ஆ
நேரா இங்கிருந்து சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலைக்கு எங்க அப்பா போய் பார்த்தாரு.
ஆ
ஏய் பத்து மணிக்கு முன்னெல்லாம் பேசிட்டு இருந்தார், அவர் இன்னுமா இருக்கிறாரு?
ஆ
என் அன்பான பேர குழந்தைகளே அப்படின்னு பேசுவாரு ராஜு டிவியில. அவர்கிட்ட போனா புள்ள கொடுப்பாருன்னு எங்க அப்பா
ஏய் அவரை கொடுப்பாரு
போய் பார்த்தாரு. அங்கேயும் வேலைக்கு ஆகல. சரி இதெல்லாம் சரி வராது, நாம நேரா ராமநாதபுரம் மாவட்டம் அங்க குமதி பக்கத்துல ஒருத்தன் நோக்கு வருமா காலைன்னு ஒருத்தன் புள்ள கொடுக்குறான்.
வைத்தியக்காரன் கண்டுபிடிச்சி விளம்பரம் பண்ணிட்டு இருக்கான் பாத்தியா? ஆ
என்ன மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, நம்மளுக்கு பணம் செலவு இல்ல, உங்களுக்கு எந்த வியாதியா இருந்தாலும் நான் குணப்படுத்துறவான்னு சொன்னோம்.
ஆ ஆ ஆ
இலவசம்.
இலவசம் தான். அங்க போய் எங்க அப்பா புள்ள கேட்டு பார்த்தாரு.
ஆனா பொம்பளைக்கு ஒரு வாரம் அங்கேயே விட்டு வரணும்.
அங்க சுத்தமான நல்ல பீவேலங்காடா தான் இருக்குது. ஆமா போய் அங்கதான் தங்கி இருக்கணும். பத்து நாளா இருந்தாலும் புள்ள தங்குற வரைக்கும்.
ஆமா.
அங்க தங்கறதுக்கு ரூம் கிடையாது, சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடையாது.
ஆ ஆ
நீ எங்கேயாவது ரூம் போட்டு தான் தங்கி இருக்கணும்ட்டான். நான் அப்பவே முடிவு பண்ணி விட்டேன், ரூம் போட்டு தங்கணும்னு சொல்லும் போது
ஏன் அவங்க அதால பெண்கள் வந்து அந்த ஆசிரமத்துல விட்டுறணும், ஆம்பளைக்கு தான் போய் ரூம்ல எடுத்து தங்கிருக்கணும்.
சரி இது சரி வராதுன்னு எங்க அப்பா நேரா திருப்பதி ஏழுமலையாங்கிட்ட போய் கேட்டிருக்காரு.
ஆ
அப்பதான் பகவானுடைய அருளால
உடனே திருப்பதி ஆண்டவன் உங்க அம்மாவுக்கு பிள்ளைய கொடுத்தாரோ?
பெருமாளை புள்ள கொடுக்குறான்.
ஏண்டா அருள் பாவித்தால் செல்வன் பிறப்பான்.
ஐயா என்ன நீ வேற ஆ அருளால எங்க வீட்டுல ஒரு வரட்டு மாடு ஒண்ணு இருந்தது.
ஏன்டா பாரதக்காரங்க பாரத பாடுறாங்க, கழுகு மரம் ஏறி எலுமிச்சை மரத்தை கொடுத்து புள்ள கொடுக்கல, அது போல
ஆ பாரத பூசாரி பூரா புள்ள கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி.
பூரா புள்ள கொடுக்கலாம்.
ஆ
எந்த காலத்துல?
அது மாதிரி நான் எங்க மாடு ஒண்ணு வரட்டு மாடு இருந்தது. அந்த மாடு சனையாகி போச்சுங்க. எங்க அப்பா எங்க பேராத்தனை பண்ண உடனே மாடு செனை, எங்க அம்மாவும் செனை.
ஓஹோ,
எங்க அம்மா கர்ப்பம் மாடு செனை.
எங்க ரெண்டுமே வகுத்துல புள்ளதான் இருக்குது.
எல்லாம் ஒண்ணுதான்.
மாடு வகுத்துல காலை போட்டுக்கிச்சு, எங்க அம்மா வகுத்துல நான் காலை போட்டுக்கிட்டேன்.
அடா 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 அடா. காலை பிறந்தாய்.
ஆ காலை அதுவும் காலை இதுவும் காலை, இருவரும் வாட்டம் சாட்டமாகத்தானே வளர்த்து கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ
இருவரும் வாலிப பருவமாக வந்து விட்டோம். அந்த மாடு காடு காடா மேய ஆரம்பிச்சது.
மாட்டை நீ பாவரத்துல ஆடி இருந்தீங்கன்னா பூட்டில ஆடி இருந்தீங்கன்னா பணத்தாலே மாலை போட்டிருப்பாங்க வாக்கட்ட பையன்.
ஆ
அந்த மாடு பருவத்துக்கு வந்தது.
அடா அடா அடா.
பருவத்துக்கு வந்த உடனே
ஆ
இந்த பண்ணி கடிச்சி அம்மா ஆட்டம் போறாஞ்சி அம்மா.
நிமித்துக்கிட்டு
ஐயா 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 மம்மளையா
நிமித்துக்கிட்டு அது காடு காடா காடு காடா எங்க கேட்டேறி இருக்குது அங்க மேயுது.
ஆ அடா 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 அடா.
நான் பார்த்தேன், நான் ஊடு ஊடா ஊடு ஊடா மேயிறேன்.
ஆ பரவாயில்லடா.
கூடு விட்டு கூடு பாய்வாடு பார்த்திருப்பேன்.
ஆ
நான் தான் ஊடு விட்டு ஊடு பாயிற ஆளு.
ஆமா.
பார்த்தானு எங்க ஊர்ல இருக்கிற போறான், எங்க அப்பா கிட்ட கூடிக்கிட்டான்.
ம்
டே உங்க அப்பா உன் பையன் பண்றது சரியில்லை.
உன் மாடு பாடுறது சரியில்லை.
ஆ மாடு பண்றது இருந்தா கூட அது எப்படியே செடையாயிட்டு போய் விட்டுட்டு போடுவான். உள்ள மாச்சமான எவனாவது விடுவானா
பல்ல கயிட்டுவான்.
ஆ ஆ
அப்படின்னு சொல்லி எங்க அப்பா கிட்ட ஏகப்பட்ட பஞ்சாயத்து.
சரி.
உன் மாமன் பண்றது சரியில்லை, உன் புள்ள அப்புறம் அந்த பார்த்தேன் இங்க பார்த்தேன், தேருக்கு போனா அந்த புள்ளைய போய் பேசிட்டு இருக்கிறான்,
ஆ ஆ ஆ
கூட திருநாள் உத வாங்கிட்டு வந்தியா?
பள்ளிக்கூடம் போனா அங்க பேசிட்டு இருக்கிறான், பஸ் ஸ்டாண்டு பக்கம் என் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஆ
இப்படி பிரச்சனை, பெரும் பிரச்சனை.
சரி.
கூட்டி தேர்ல பஞ்ச பஞ்சு மிட்டாய் தானே விற்க போனேன்.
ஓ விக்கலதான்.
ஒழுங்கா வித்துட்டு வந்தியா? அரியா பிள்ளைகிட்ட காலேஜ் படிக்கிற பிள்ளைகிட்ட நீ என்ன இடம்?
இன்னைக்கு ஆலத்தூர் தேருக்கு போனான். தள்ளு வண்டிக்கு சந்தையில ஒரு பையன் மிஞ்சி போனா ஒரு ஒன்பதாவது தான் படிப்பான். அந்த புள்ள ஆறாவது தான் படிக்கும்னு நினைக்கிறேன். இந்த அது பேர் என்ன, பாவாடை சட்டை தான் போட்டுக்கிட்டு இருக்குது. அது பெய்யுது பாடுறப்ப.
ஐ
ஏய் மழை பெய்யுதுன்னு சொல்லு.
அதான் மழை பெய்யும் போது ஓடிட்டு இருந்தாங்க. நானும் அதை சொன்னேன். அதனால பஞ்சாயத்து அதிகமாகி போச்சு.
ஆ ஆ ஆ
எங்க அப்பா பார்த்தாரு, சரி இன்னுமே இந்த பையனை இப்படி விட்டா சரிப்படாது, ஒரு கட்ட முடி தேடணும்.
ஆ ஆஹா.
கட்டுப்பட்டு தேடி அது சிமெண்ட் கொஞ்சம் ஊத்தி சக்கரை கொஞ்சம் கொட்டி
ஆ ஆ கொட்டி
யூரியாவையும் போட்டு
ஆ கொளுத்திடணும்.
உன் தம்பிக்கு கொளுத்து அது மாதிரி.
ஏண்டா டேய், அவன் தம்பி நாறு மாட்டேன்டாப்பா, முக்கியம்
அவன் ஊர்ல விதை காலன்னு உனக்கு உன் தம்பிக்கு தான் பேர் வச்சுக்கிறேன் நான்.
எப்போ வச்ச? இப்ப பார்த்தேன் அவனை.
ஆ பாத்துக்கிறேன்னு
நான் முந்தானத்து பார்த்தேன், நாறு தோல் பண்ணிக்கிறான், முக்கியம் இடிச்சுக்கிட்டு.
அவன் காலேஜில் படிக்கிறான்ல சாப்பாடு.
அவன் உடம்பெல்லாம் போயிடுச்சுடா காலேஜ் போனதுல இருந்து.
எனக்கு தெரியும், ஈரோடு பக்கம் போறோம் போறோம் அப்படித்தான் வருவான்னு.
ஆ
நான் எங்க அப்பா பார்த்தாரு எப்படி கல்யாணம் பண்ணும்னு.
ஆ
அந்த பெருமாள் கூட்ட காலை வித்து இந்த காலைக்கு கல்யாணம் பண்ண ஒரு முடிவு பண்ணோம்.
ஆ டேய் சிவன் சொத்து குலநாசம், இந்த அரிசொத்தெடுத்த அத்தநாசம்.
ஆ ஆமா, ஏன் ஜோதி எப்படி போனா எங்களுக்கு என்ன, ஏன் கல்யாணம் நடக்கணும்?
கல்யாணம் கல்யாணம் நிறைவேறிச்சா?
அதுதான் நடக்கல.
ஏன்?
காளை மாட்டை வித்து ஐம்பதாயிரம் கையில பணத்தை பிடிச்சோம்.
ம் ம்
ஒரு பொண்ணு புறாக்கரை பார்த்தோம். அந்த பொண்ணு புறாக்கரை கரெக்டா மதியம் பன்னெண்டு மணிக்கு தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறான்.
ஆ
அப்பதான் ரெண்டு மணிக்கு ஹோட்டல் கடையில ஆரி பவன்ல சரவண பவன்ல.
இல்ல இல்ல பன்னெண்டு பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு தான் கடை ஓபன் பண்ணுவான்.
ஓ
பொண்ணு பார்க்கல, கல்யாணம் பண்ணல, இப்ப பேராத்தனை நிறைவேறல. எங்க அப்பா கிட்ட கேட்டேன், என்னடா எப்பா இப்படி வயசாகி போய் கிடக்குது, எனக்கு கல்யாணம் ஆகல கேட்டேன்.
ம்
திருப்பதி ஏழுமலை எனக்கு பெராத்தனை இருக்குது, நீ போய் மும்முடி செலுத்தினா தான் அந்த
மும்முடினா தலைவாசல் பக்கத்துல இந்த பாலத்துக்கு பக்கத்துல மும்முடின்னு ஒரு போர்டு இருந்தது.
ஆரியா முண்டா. எங்க அப்பா முடி, எங்க அம்மா முடி, என் முடி நடுமுடி, அந்த மும்முடியை நிறுத்து முன்னும்னு திருப்பதிக்கு நடப்பயணமா போயிட்டு இருக்கிறேன்.
ஓ முடி அடே
காலையில நடந்து போறேன்.
இல்ல இல்ல பாடம் கட்டி தூக்கிட்டு போறாங்க. வரியா?
ஏய் நட பயணம் போனா அங்க முந்நூறு
நன்றா என்னை உற்றுப்பார்.
யாரு இதெல்லாம் தேவை வேணாம். தாளக்காரனு செத்து விட்டானுவ தாளக்காரன்.
திருப்பதி மலைவாசன் சீனிவாசன் திருமால் பெருமாள் ஆற வேண்டிய அனைத்து ஜீவரட்சகனும் நானேதான்.
ஆ ஆ ஆ ஆ கோவிந்தா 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 பெருமாளே நாராயணா கோவிந்தா கோவிந்தா. ஐயோ தண்ணி எப்படி இத குடு, தண்ணி போடு,
ஜில்லட் எடுத்துட்டு வந்தேடா.
வச்சுக்கிறான். தண்ணி போடு, உன் பூ முடி எடு.
பகவான் தண்ணி போற பழக்கம் உண்டாடா?
பாரா திருப்பதியில பூலாம் எடுக்கிற மாதிரியே அவர் எடுக்கிறாரா?
நீ கெட்டு போடா, என்ன அந்த புறம் போடா, அது தூரம் போடா.
என்ன இருபத்தஞ்சு ரூபா மாத்திரை தானே, இரநூத்தம்பது ரூபா சேர போகுது.
முருகா மேல கெட்டு போடா, அந்த தண்ணி அங்க மேல போய் படுத்துக்கிடுங்க மேல. ஒரு குழு குழுக்குடா ஆடு.
ஏய் உனக்கு இப்படி எப்படி
போட்டியா?
ஆ.
இந்த உன் மயிரை எடுத்துட்டு விடு.
அது என்னடா அது
இதா இதான் கட்ட மிஷினு. போடு போடு, இந்த போடு போடு, என்னைக்கு இருந்தாலும் எடுக்கிறதா
நேத்தமா எடுத்து விடுங்க. இந்த ஊர் நல்ல ஊர், இந்த ஊர்ல எடுத்து விடுங்க.
எடு. அரை குறையா கூட எடு, நான் காலையில எடுத்துக்கிறேன்.
அவன் எப்படி குடிச்சுக்கிறான்? பிள்ளை குடிச்சுக்கிறான்.
பிளேடு அதுதான் அவங்க வச்சிருப்பாங்க திருப்பதியில.
டேய் எந்திரி, டேய் சிக் நிமிர்றா.
உன் மயிரை எடுத்துட்டு விடு பகவானே. பகவானே, நான் நடந்து வந்தா என் கால் வலிக்கு முன்னு, நான் பஸ்ஸில் வந்தா எனக்கு செலவாகி போட்டு முடியும், என் பஸ்ஸு பேரை மிச்சம் பண்ண வந்தா பகவானே
கால் வலிக்குன்னு
நீ தான் பஸ் பாஸ்
ஆஹா,
உன் மயிரை எடுத்துக்கிட்டு விடு.
வாங்கி வச்சுக்கிற.
டேய் டேய்,
வேலூர் வரைக்கும் தான் தெரியும்.
நான் இன்னும் அதை யூஸ் பண்ணாதே கிடக்கு.
இதுக்காக ஆயிரம் அடியார்களாக அமர செஞ்சிருக்கேன். அவன் போய் நான் மண்ணள்ளி போட தயார் இல்லை.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ போய் லைன்ல நின்று அரை பிள்ளையாடு கொடுப்பான்.
பகவான்கிட்ட கொடு, பகவான்கிட்ட கொடு, பிளேடு பிளேடு அவர்கிட்ட கொடு, இன்னைக்கு எடுக்கட்டும்.
மயிர் தானே எடுக்கணும். அந்த பகவானே எடு.
என்னம்மா
டேய், நான் எடுக்க கூடாதுடா.
எடு எடு, இன்னைக்கே மூடிட்டுமே. என்ன இப்ப
டேய் டேய், அங்கு சென்றால், டேய் அங்கு சென்றா, டேய்
யாரா இப்ப நாளைக்கு மோட்டோ மோட்டோட வந்து ஆட்டானா வேணாம் நான் சொல்ல போறாங்க. அதை கொண்டு அந்த திருப்பதி பகவான் தான் உனக்கு கூலி கொடுக்கணும்.
அவனே நல்ல நிலையில இருக்கிறான். அவன் முழு போதை தருமாறான். அவன் என்ன பண்ணுவான்? அவன்
சரி விடு.
அந்த மீசில நெருப்பு வச்சிருக்க காலையில
ஏன் அதை கொண்டு போய் பத்திரமா வைடா. டேய்
உண்டி உண்டியில போடணும், உண்டியில போடணும்.
அங்க செலுத்துவார்.
முடி எடுப்புக்கு ஆள் வச்சுக்கிறேன்.
இப்ப இங்க நீ எடுக்க மாட்டியா?
நான் எடுத்தாலும் வேலைக்கு ஆகாது.
இப்ப ஒருத்தன் எடுத்துட்டு போறான், அவன் யார்? உன் அசிஸ்டண்டா?
அவன் எடுக்கிறான், என்னமோ நேரம் கெட்டு போய் எடுக்கிறான், வேற என்ன.
ஏப்பா அது சிக்கு முடிக்கு வாங்கினாரு, சிக்கு முடியை வாங்கி முடி பத்துல, அதான் வாமுடியில கொஞ்சம் எடுத்துன்னு போறாரு.
ஆ ஆ சரி, இப்ப நான் திருப்பதிக்கு நடந்த போகணும்.
ஆமா,
செலவுக்கு பணம் இல்லை பகவான்.
ஏண்டா ஒரு ரவிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளங்கிற, செலவுக்கு பணம் இல்லைங்கிற.
ரெண்டாயிரம் இப்ப செலவு தான், பணம் சம்பளம் வருது.
ஆ
ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா பெட்ரோல் ஆகுது வண்டிக்கு.
ஆ
அப்புறம் நம்மளுக்கு பெட்ரோல் இரநூறு ஆகுது. அப்புறம்
அதான் ஏ சுப்பிரமணியன் கொடுத்துட்டாரா இரநூறு ரூபா அப்படின்னடா.
அவரு கொடுத்துட்டாரு. என் மாமியா வீட்டுக்கு போனா வாங்கிட்டு போற காசு போறோம், பேக்கில் சாயங்காலம் பார்த்தா இருக்க மாட்டேங்குது.
யாரு மச்சன்ச்சு கை விட்டு தலை எடுத்து
மச்சனிச்சு கையை விட்டா பரவாயில்லையாச்சு,
மாமியா கொடுதா?
மச்சான் பொண்டாட்டி விடுது.
என்னடா நான் வெறும் ஆளா வந்துக்கிறேன்டா, என்னடா நேற்றுக்கு கொடுத்த காசு திருப்பி அவங்ககிட்ட கொடுத்தேடா, ஏண்டா எப்படி அப்புறம் தின்னி கொடுப்பான்?
எனக்கு தெரியாது. இப்ப இங்க இருந்து இங்க இருந்து நான் ஒரு ஒரு ரூபாயா பத்து பத்தா போ. நீ பத்து ரூபா போடு, நூறு ரூபா போடுவியா? ஆ நூறு ரூபா போடுறதுன்னு வச்சுக்க, எப்படி ஒரு ஆயிரம் சேரும்.
ஆ
கொண்டு வந்து திருப்பதி வாங்கிட்டு தானே கொட்டுறான்.
ஆமா
அங்கிருந்து வந்துக்கிறியா, நெருப்பிட்டு தான் இருக்குது. ஆ நீ என்ன போட போற?
என் கரத்தால் காணிக்கை செலுத்துறேன், இதை எடுத்து சென்று தெரு தெருவாக உண்டியில சேர்த்து அப்படி கொண்டு போய் செலுத்தி உனக்கு நல்ல மொத்தம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆனா எந்த ஊருக்கு லட்டு கொடுத்து வச்சுக்குதுன்னு தான் தெரியல. பகவானே நாராயணா.
குதிரை சித்தலுக்கு கொடுக்க முடியாது லட்டு.
ஏண்டா ஆ ஆ கொடுத்துடலாம் சித்தப்பா.
ப்ரோக்ராம் போடுப்போம்.
ஆ நான் போறேன்.
ஆ
எம்புட்டு சேர்ந்தாலும் சரி உனக்கு ஒரு கட்டிங்காவது.
என்ன கேட்டீங்க?
ஏண்டா திருப்பதிக்கு போகும்போது நம்ம செலவு போக மீதி போறோம், திருப்பதியில தானே கொண்டு போய் கொட்ட போறோம்.
ஆமா
எம்மாடிட்டா சொல்றது
அப்படிதான் மா கண்ணுட்டி திருப்பதி ஏழு மலையான விடுறாங்க, அதுலயே போய் வந்துடுறாங்க.
இந்த சுருட வேணாங்கிறா.
பிள்ளையாட நீ வச்சுக்குவ, புள்ள நான் வச்சுக்கலான்னு பார்த்தேன்.
சரி போகட்டும்.
ஆ
போகட்டும் பாட்டி.
பத்தியா என்னடா அது பத்து பத்தா
என்ன ஊர்?
மேலாவரம்.
சாமி.